வணக்கம். Tamil pattalam, Tamil பட்டாளத்திலிருந்து சரவணகுமார். நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, நேற்று டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் வெளியிட்ட ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது T N P S C group two group two A எப்போ ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஜனவரி டுவெல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லையா? அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இது ஒரு சமூகம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்போது நம்ம இதைய இதைய வாட்ச் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பேசுகிறவங்களா இருக்கட்டும், இது ஒரு சமூகமாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் பல வகையான மக்கள் இருக்கோம். அதில் வந்து இந்த போட்டித் தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இந்த போட்டித் தேர்வே வாழ்க்கையாக நினச்சிக்கிட்டு அதெல்லாம் சொல்கிறேன். அவங்களோட விரக்தியை மனநிலையை நான் இந்த வீடியோவில் பேசுகிறேன், பதிவிடுறேன். நான் என்னோட கருத்துக்களை நம்ம பதிவிடுறோம். அப்போது இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னாக்கா ஏழு லட்சம் பேர், அதாவது ஏழு ஏழு கோடி பேரில் ஒரு இருபது லட்சம் பேர் வந்து இந்த ஒரு சமூகம். இருபது லட்சம் பேருன்றா சாதாரண இல்லை, இது பார்த்துக்கோங்க, இருபது லட்சம் குடும்பம். அதை ஃபஸ்ட்டு மனதில் நான் இந்த இடத்துல அழுத்தி சொல்ல விருப்பப்படுறேன். இருபது லட்சம் குடும்பம் இருக்குது, அதை கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கள். இதை தமிழ்நாடு அரசு கருத்தில் கொள்ளணும். சரி, அது வந்து நம்ம அப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன். அந்த இப்படி இருக்க பட்சத்தில் மாணவர்களுக்காக, இது வந்து நான் இப்போ பேசுகிறது மாணவர்களுக்காக, இதை பார்த்துட்டு இருக்க மாணவர்களுக்காக, எதையுமே வருத்தப்பட்டுக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து நான் வந்து முன்னாள் படை வீரர், வந்து நான் வந்து கிராமத்தில் வந்து ஒரு இருபது பேரை நான் மெயின்ஸ் எழுத வச்சுருக்கேன். அதனால அவங்க அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த அதுக்காக வேண்டி தான் நான் இதை சொல்ல ஆசைப்பட்றேன். ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறாதீங்க, எது நடக்குதோ அது நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்மளாட்ட என்ன இல்லை, அதாவது என்னடா கருத்து சொல்கிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்மளோட உயிர் இருக்குல்ல, அது ஒன்றே போதும், உயிர் ஒன்றே போதும். ஏன்னா நீர்க்குமிழி போல் அன்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வாழ்க்கையை பற்றி சொல்கிறாங்க. வாழ்க்கையோட நிலையாமையை பற்றி திருமூலரே சொல்லியிருக்காங்க. ஊர் கூடி ஒழிக்க அழிதிட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு அப்படி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னாமா, நம்ம பார்த்தோம் என்னடா இது சாகிறத பற்றிலாம் பேசுனா, உண்மையிலே சாகிறத பற்றி பேசுகிறது தான் வாழ்கிறது சந்தோஷமாவது இருக்கும். வாழ்க்கை எப்போதுமே நிலையில்லாதது. இது குறுகிய காலம் அப்படின்னு சொல்ல வர்றேன். நம்ம குறுகிய காலம் நம்ம படிக்கிறோம், அவ்வளோதான். லைஃப்பில் அது ஒரு பார்ட்டு, அதாவது என்னன்னா ஒரு part, one of the part. இது வந்து இதில் இது இது ஒரு இந்த வழியை எடுத்திருக்கோம், கட்டாயம் ஜெயிச்சு காட்டுவோம், ஜெயிச்சு காட்டுவோம். இது ஜெயிக்காமலாம் போகிறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம என்னன்னா மன விரக்தி அடைஞ்சிடக்கூடாது. நிதானம் தான் வெற்றியின் முதல் படி. நம்ம நிதானம் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நிறைய ஜா சாதிக்கலாம், எதுவும் சாதிக்கலாம். இது இது இல்லாட்டி ஒன்று ஒன்று நம்ம பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம், வெறித்தனமாக ஓடுறோம். மாணவர்களோட விரக்தியை நான் கண்ணார பார்க்குறேன். எப்படி அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறது, எப்படி அவங்கள மோட்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எத்தனை காலம் எத்தனை காலம் ஒரு ஒரு யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் முப்பத்தி மூணு வயசில் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அஞ்சு வருஷ காலம் ஒரு செலெக்ஷன் அட்டன் பண்ண முடியும். ஐந்து வருடங்கள் ஆகுது ஒரு செலெக்ஷன் முடியறதுக்கு. இந்த குரூப் டூ எப்போ ஆரம்பிச்சாங்க, எப்போ கால்ஃபர் பண்ணாங்க, கால்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் படிச்சிருப்பாங்க. கால்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமாவது குறைஞ்சபட்சம் படிச்சிருப்பாங்க. நான் சொல்கிறது ஒரு குறைஞ்சபட்சம். ஏன்னா ரெண்டு வருஷம் படித்தா தான் வேலையை வாங்க முடியுது. இல்லை அப்படின்னா வேலையெல்லாம் வாங்கவே முடியறதில்ல. நூற்றி எண்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறாங்க குரூப் ஃபோர்த்தில். நூற்றி எண்பத்தஞ்சு மார்க் அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்கள், எப்போ எத்தனை பர்சன்டேஜ் வருது. நூற்றி எண்பத்தஞ்சு பதினஞ்சு மார்க் தான் கம்மி. ஒரு போட்டித் தேர்வில் இவ்வளோ தூரத்துக்கு ஷார்ப்பாக படிக்கிறவங்களாம் இருக்கவே மாட்டாங்க. ஸோ நூற்றி ஐம்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அப்படி படித்தா தான் நூற்றி அறுபத்தி மூணு எடுத்தவங்களுக்கு வேலையே கிடைக்கல. ஸோ பார்த்தோம் அப்படின்னம்னா இந்த இப்படி படிக்கிறவங்களுக்கு தான் வந்து வேலையும் கிடைக்குது. அப்போ அவ்வளவு போட்டி, ரெண்டு வருஷம் படிக்கிறதுக்கு, பரீட்சை முடிஞ்சு தேர்வு எழுதின பின்னாடி அதை எதிர்கொண்டு வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம், கிட்டத்தட்ட நெருக்கி அஞ்சு வருஷம் ஆகுது. அப்புறம் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வெயிட் பண்ணணும். ஸோ அஞ்சு வருஷம் பக்கத்தில் ஆயிடுது. அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் அவங்களோட ஏஜ் என்ன நிலைமைக்கு போயிருக்கும், முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தெட்டு போயிருக்கும். அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கை க்ளோஸ். அதுக்கு நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் வருமா வராதா? இங்கே தேர்வு அட்டவணை தேர்வு அட்டவணையில் ஒன்று ஒன்று சொல்கிறேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு எக்ஸாம் கூட நடக்கலை. சின்ன சின்ன எக்ஸாம் தான் நடந்துச்சு. பெருசாக சொல்கிறாங்கல்ல இருபது லட்சம் சாரி இருபதாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த குரூப் ஃபோர்த்துக்கு தான் பத்தாயிரம் பேருக்கு டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல கொடுத்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு எக்ஸாம் நடக்கலை. இப்போது அனுவல் பிளானர் மட்டும்தான் வெளியிட்டாங்க. அனுவல் பிளானர் கூட வந்து ஆகஸ்ட் ஒன்று ஆகஸ்ட் ஒன்றில் வந்து நாங்கள் குரூப் குரூப் ஒன்றுக்கு வந்து இது போட போகிறோம், நாங்கள் வந்து கால்ஃபர் பண்ண போகிறோம், டிசம்பரில் எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் குரூப் டூ நடந்த எக்ஸாமுக்கே வந்து குரூப் டூக்கே வந்து ஒன்றும் மெயின்ஸுக்கு ரிசல்ட் கிடைக்கல, குரூப் ஒன்றுக்கும் கால்ஃபர் பண்ணல. ஸோ இந்த வருஷம் எந்த ஒரு எக்ஸாமுமே நடக்கலை. மாணவர்களோட நிலைமையை நினச்சி பார்த்தோம் அப்படின்னோம்னா ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான். இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னாக்கா அது இது எல்லாமே இந்த எக்ஸாமில் இந்த டிஎன்பிஎஸ்சி டிலே ஆகிக்கிட்டே இருக்குது. மாணவர்கள் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, விரக்தி அடையாதீங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா பிரிட்டிஷார்கிட்ட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்தேவும் நம்ம ஐசிஎஸ் தேர்வில் ஜிதேந்திரநாத் தாகூராக இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸாக இருக்கட்டும், சுபாஷ் சந்திர போஸ்லாம் ஆல் இண்டியா லெவலில் ஃபோர்த்து வந்தார். ஒரு பிரிட்டிஷ்காரங்கிட்ட ஃபோர்த், அதாவது ஆல் இண்டியா லெவலில் ஃபோர்த்து வரணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப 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 டஃப்பான விஷயம். அப்படிலாம் வந்திருக்கிறாங்கல்ல. நான் உங்களுக்கு தான் உங்களுக்காக தான் சொல்கிறேன். எல்லா பேரும் சார் என்ன சார் இவ்வளவு நேரம் டிலே ஆகிக்கிட்டு இருக்கு, நீங்கள் எங்களை இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு மனசை ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்லலை. இதெல்லாம் எதுக்காகனா இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் கவலைப்படாமல் இருக்கலாம், கவலை குறையும், அதுக்காக தான் சொல்கிறேன். வாழ்க்கை ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன வாழ்க்கை தான், நாளை என்பது நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்கெல்லாம் வந்து போராடி ஜெயிட்டு இருக்கும்போது அதே கண்டிஷன் தான் இப்போவும் இருக்குது. என்னடா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இல்லை இப்போ இருக்கிறோம், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் இல்லை, இப்போ இந்த காலகட்டமாக இப்படி இருக்குது அப்படின்னா ஆமாம் அப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம அதில் போராடி தான் போகணும். இப்போது கல்வியே யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கல்வியே வந்து நம்மளை டிஸ்கிரிமினேஷன் பண்ணுது. ஒரு கிராமத்தில் படிக்கிற ஒருத்தருக்கும் நகரத்தில் படிக்கிற ஒருத்தருக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. எப்படி வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னா கிராமத்தில் அவர் பார்க்குற என்விரான்மெண்டல் ரொம்ப முக்கியம். அவருக்கு வந்து இப்போது குரூப் ஃபோர் இருக்குது, குரூப் ஃபோரில் குரூப் டூ இருக்குது, டூவில் மெயின்ஸ் எழுதுனா இந்த ஆஃபீஸருக்கு போகலாமா, அப்படி ஆஃபீஸர்ஸ் வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னா அதுவே பாதி பேர்த்துக்கு தெரியல. நம்ம சொல்கிறோம் இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. கிராமப்புற வாழ்க்கைக்கு நாங்கள் கல்வியில் அப்படி பண்ணியிருக்கோம் இப்படி பண்ணியிருக்கோம், என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போது இங்கே ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் தான் இருக்குது. அறுபது சதவீத மக்கள் கிராமப்புறங்களில் வாழ்கிறாங்க, கிராமப்புற மாணவர்களாக இருக்காங்க. நான் அதுக்காக தான் நான் வந்து நகரத்துலேருந்து கிராமப்புறத்துக்கு வந்தேன். என்னால் இயன்ற அளவுக்கு நான் ஒரு டிசிப்ளின் சோல்ஜர், என்னோட கடமையை நான் செய்கிறதுக்காண்டி நான் இந்தியன் அப்படிங்கிறதுலே நான் பெருமிதப்படுறேன். ஸோ அப்படி வந்து பார்க்குற பட்சத்தில் இவங்களுக்கு ஒரு இந்த டுவெல்த் ஃபெயில்னு கூட ஒரு படம் இருக்கும். அதில் போய் கேட்பார், ஐபிஎஸ் பாஸ் பண்ணுறதுக்கு யூபிஎஸ்சி எழுதணுமா அப்படின்னு தெரியாமல் ஒருத்தர் கிராமப்புறத்துலேருந்து வந்திருப்பார். அந்த மாதிரி நிலமையில தான் இன்றைக்கி இருக்கும். காசு கொடுக்காமலாம் வேலைக்கு போயிடுவானா? ஏன்னா இன்றைக்கி மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா காசு கொடுத்தா தான் வேலைக்கு போக முடியும் அப்படி தான் எல்லா பேரும் நினச்சிட்டு இருக்காங்க. அது கூட தெரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா எல்லா வேலையுமே காசு வாங்கிட்டு, அதாவது அந்த டைரெக்டாக போடுற வேலைகள்லாம் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால அவங்க மனதுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் காசு கொடுத்தா தான் வேலைக்கு போக முடியும். இந்த மனநிலையை மாற்றி நீங்கள் படித்தா வேலைக்கு போயிடலான்னு கொண்டு வர்றதுக்கே இந்த வில்லேஜ் கிராமப்புற மாணவர்களுக்கு இவ்வளவு டைம் எடுக்குது. படித்தா வேலைக்கு போகலாம், படித்தா வேலைக்கு போயிடலாமா? ஆமாம், படித்தா வேலைக்கு போயிடலாம், கடின உழைப்பு போட்டால் வேலைக்கு போயிடலாம். அப்போது அப்போது நகரத்தில் ஒருத்தர் இருக்கார், கிராமத்தில் ஒருத்தர் இருக்காரு. வெளியில் அவர் சொல்லுவார் இன்டர்வியூவில், அந்த டுவெல்த் ஃபெயிலில் சொல்லுவார் இன்டர்வியூவில் என்ன கேட்பாங்கன்னா அப்படின்னா, இங்கிலீஷ் அப்போ ஐஐடியில் படிக்கிற ஒருத்தருக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இருக்கா, வித்தியாசம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேனலில் கேட்பாங்க. அதுக்கு இவர் சொல்லுவார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது ரெண்டு கிளாஸில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க, கண்ணாடி கிளாஸில் கொடுப்பாரு, இவர் ஸ்டீல் கிளாஸ்லாம் கொடுத்துருப்பார். குடிக்கிற தண்ணி தான் ரொம்ப முக்கியமே ஒழிய அந்த கிளாஸில் வெளியில் பார்க்குற விஷயம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் அந்த கல்விக்கோட வித்தியாசம். ஒரு மாணவன் கிராமப்புறத்துலேருந்து போனால் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரியும். அவர் பஸ்ஸுக்காக அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பார், ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரி இடத்துல இருந்தால் வருவார். இந்தியாவில் எல்லா இடங்களையும் பார்க்காதீங்க, இன்னும் ரூரல் இன்னும் டெவலப் ஆகாம தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ரூரல் டெவலப்மெண்ட்டு இதெல்லாம் இருக்குல்ல. அப்போ ரூரலில் இருக்கவங்கெல்லாம் டெவலப் பண்ணுங்க, அப்போது அவங்களுக்கெல்லாம் வந்து விழிப்புணர்வு கொடுங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ தூரத்துக்கு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் நம்ம போராடி தான் அதை எடுத்தாகணும். இப்போது இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு ஈஸியாவது பண்ணி கொடுக்கணும்ல மெயின்ஸு. இப்போ இங்கிலீஷில் எழுதுனா, நான் வந்து இதை தவறாலாம் சொல்லலை, இங்கிலீஷில் எழுதுனா அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்குது ஒருத்தருக்கு. இப்போ சிபிஎஸ்சியில் படித்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், மெட்ரிகுலேஷன்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அங்கே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, படிக்கும் பொழுதே அவங்களுக்கு ப்ரெசன்டேஷன் எப்படி எழுதுறது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அப்ஜெக்டிவ் அப்படின்னா கூட கிராமத்தில் இருக்கவங்கள நல்லா பைஹார்ட் பண்ண வச்சு மனப்பாடம் பண்ண வச்சு எழுதிப்படலாம். இது சப்ஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாம் வேறு. சப்ஸ்கிரிப்டிவ் டைப் எக்ஸாம் இருக்கிறதுனால அவங்க வந்து மெயின்ஸை கொண்டு வர்றதுக்கு எழுத்து பயிற்சி இல்லாமல் எழுத முடியாது. ஏன்னா எட்டு நிமிஷத்தில் ஒரு பத்து மார்க் கேள்வி எழுதணும், பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு மார்க் கேள்வி எழுதணும். இப்படியெல்லாம் கால்குலேஷன் பண்ணி எழுதுறதுக்கு அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் எழுதி பயிற்சி எடுத்து திறமையாக ப்ரெசன்டேஷன் கொண்டு வந்தவங்களுக்கு தான் இங்கே வேலை கிடைக்குது. அப்போது திறமை இல்லை அப்படின்ட்டு எப்படி சொல்கிறீங்க? கிராமத்தில் இருக்கவங்களுக்குலாம் திறமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறீங்க? ஸோ இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஜனவரி டுவெல்ல எக்ஸாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அது வரைக்கும் காத்துருங்க. மாணவர்களுக்காக தான் நம்ம இதை சொல்கிறேன், நான் வேறு எதுக்காகவும் சொல்லலை.
ஒன்றும் ஆசுவாசப்படுத்திக்கங்க உங்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் எழுதியிருக்கிற இந்த பரீட்சையில் வெறும் அஞ்சாயிரம் பேருக்கு தான் வேலை கிடைக்கும். திருப்பியும் போராடத்தான் வேணும். அதனால அதுக்கு பலத்தை நிறைய திரட்டி வச்சுக்கோங்க. அடுத்த பரீட்சை வரும், டெஃபினட்டாக வரும். இந்த வருஷம் ஒரு பரீட்சையுமே நடக்கலை. ஏன் வந்து இதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. எப்படி வேகன்சிலாம் இல்லாமல் போச்சு? இந்த கொரோனா பீரியடுக்கு முன்னாடி இருந்த வேகன்சி தானே இந்த இப்போ இருக்க குரூப் டூவில் இருக்கிறது. எப்படி வந்து இவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாமல் போகுதுன்னு தெரியல, ஒன்றுமே தெரியல. அப்போது இந்த இது வேகன்சி டெஃபினட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். அதெல்லாம் விட கடைசியாக நான் ஒன்று ஒன்று ஒன்றும் சொல்ல விருப்பப்படுறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த போட்டித் தேர்வு எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடைசியாக ஒரு விஷயம். அது குரூப் ஃபோர்த்துக்கு இப்போ ரிசல்ட் போட்டிருக்காங்க. டென் தௌசண்ட் பீப்புள்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போது அடுத்து வந்து ஒரு one or two months two ஜனவரிக்குள்ளே வந்து குரூப் டூ கூட போட போகிறாங்க. குரூப் டூ வந்து போடுவாங்க, பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்கன்னு நம்புவோம் நம்புவோம். அதுவும் கூட அது ஒரு முக்கியமாக அந்த ப்ரெஸ் ரிலீஸில் பார்க்குறது பார்த்தோம்னா விடைத்தாள் திருத்தும் பணி தீவிரமாக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய காமெடியான விஷயம் பாருங்கள். அப்போ இது வரைக்கும் ஒன்றுமே விடைத்தாள்களை திருத்தலை அப்படின்னு சொல்லி தானே அர்த்தம். அப்போது அந்த இடத்த நீங்கள் நம்ம நல்லா கவனிக்க வேண்டியிருக்கு. அப்போது இதுக்கு விடைத்தாள்கள்லாம் திருத்தி முடிச்சு, இன்னும் ஒன் ஒரு மாதம் இருக்குது, விடைத்தாள்கள் திருத்தி முடிச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணால் டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடணும். இதெல்லாம் என்னது, டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கூட ரிசல்ட் போடுவாங்க. இதுக்கு எவ்வளோ தூரம் நம்மளுக்கு காலம் காத்திருக்க வேண்டியிருக்குன்னு தெரியல. இருந்தாலும் நம்புவோம், சீக்கிரம் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த பேச வந்த விஷயமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குரூப் ஃபோர்த்தில் இவங்க பத்தாயிரம் பேர் போயிருக்காங்க. அதில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் அல்லது மூணாயிரம் பேராவது குரூப் டூ எழுதியிருக்கவங்க அதுலேயும் எழுதியிருப்பாங்க. அப்போது இதில் வேலை கிடச்சிருச்சுன்னா அங்கேருந்து ரிலீஸ் ஆகி வந்து குரூப் ஃபோர்த்துலேருந்து குரூப் டூக்கு ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்போது அந்த வேகன்சி அந்த வேகன்சி காலியாகவே போயிடும். இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷ காலம் வந்து அந்த வேகன்சி காலியாக இருந்து திருப்பியும் கால்ஃபர் பண்ணி திருப்பியும் இதே மாதிரி ப்ராசஸ் தான் போயிருக்கும். ரெகுலேஷன் பண்ணுங்கள். நான் வந்து தேர்வாணையத்துக்கு ஒரு வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள். அப்படி எப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம் நடத்துகிறப்பயே group one, group two, group four இப்படி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னா, இப்போது அப்போது இதில் இதில் குரூப் பத்தாயிரம் பேரில் அந்த மூணாயிரம் பேர் இங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா, அடுத்த இருக்க மூணாயிரம் பேர் அந்த மார்க் நூற்றி அறுபத்தி மூணு மார்க் எடுத்தவங்களுக்கு கூட கிடைக்கல. நான் வந்து அந்த குரூப் ஃபோர்த்தை சொல்லிட்டு இருக்கேன். அப்போ கீழே இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும்ல. அப்போ கிடைக்காத ஒரு வா கிடைக்காத ஆட்களுக்கு இப்போ பதினஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்த்தில் பத்தாயிரம் ப்ளஸ் குரூப் டூவில் வந்து ஐயாயிரம் இருந்துச்சா பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும்ல. இப்போது பன்னெண்டாயிரம் பேருக்கு தான் வேலை கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அந்த மூவாயிரம் பேர் அங்கேயும் போவாங்க இங்கேயும் போவாங்க. அப்போ மூவாயிரம் பேருக்கு வேகன்சி வேஸ்ட்டு தானே. இதெல்லாம் ஏன் வந்து கருத்தில் கொள்ள மாட்டீங்க? ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கிராமத்தில் இருக்க நம்மளுக்கு இந்த எண்ணங்கள் தோணுதுன்னா பெரிய பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து சிந்திச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஏன் வந்து இந்த சிந்தனை வரமாட்டேங்குது? குரூப் ஒன் வச்சுட்டா அந்த குரூப் ஃபோர் குரூப் ஒன் போகிறவங்க குரூப் டூக்குள்ளே வரமாட்டாங்க. அதுக்கடுத்து குரூப் டூ வச்சுட்டிங்கனாக்கா அதில் ரிசல்ட் போட்டிங்கனாக்கா அப்புறம் குரூப் டூவில் இருக்கவங்க குரூப் ஃபோர்த்துக்கு போக மாட்டாங்க. அப்போ குரூப் ஃபோர்த்தில் இருக்கவங்களுக்கு பத்தாயிரம் பேருக்கு யாருக்கெல்லாம் கிடைக்குதோ கம்மியான மார்க் கூட கிடைக்கும். இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இது பாருங்கள். அதே மாதிரி இப்போ டிஎன்யூஎஸ்ஆர்பியும் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தானே, அங்கே வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்குது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா ரிட்டன் டெஸ்ட் நடக்குது, அப்புறம் இன்டர்வியூ நடக்குது. எஸ்ஐ ரெண்டு எஸ்ஐ வந்துருச்சு, ரெண்டு எஸ்ஐயுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எவ்வளவு சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொரோனா இல்லையா? இல்லை இந்த இந்த ஃப்ளோட்டில் இந்த ஃப்ளோட்லேயும் அவங்க டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாமில் பிசி எக்ஸாம் வச்சு முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி வச்சு முடிச்ச திங்கக்கிழமையிலேருந்து செவ்வாய்க்கிழமை ஆன்சர் கீ வெளியிட்டாங்க. அதே மாதிரி தானே டிஎன்பிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட் போர்டும் எவ்வளவு ஷார்ப்பாக செயல்படுறாங்க, ஏன் நம்ம ஏன் செயல்பட முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மனதுக்குள்ளே எழுது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ரெண்டாவது ரெண்டு மூணு மூணு செலெக்ஷன் பிசி போயிட்டாங்க, ரெண்டு எஸ்ஐ போயிருக்கிறாங்க இந்த இடைப்பட்ட காலத்திலே. ஆனால் ஒரு குரூப் டூ வந்து இது வரைக்கும் ரிசல்ட் வரலை. யோசிச்சு பாருங்கள். அங்கே போலீஸாவது, நான் மாணவர்களை பார்த்து தான் சொல்கிறேன், போலீஸ்க்காவது போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வளர்த்தி இல்லாமல் இந்த டிஎன்பிஎஸ்சியே வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டோம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதுல தப்பே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு நல்ல குடிமகன், நாட்டுக்கு சேவை பண்ணணும்னு வர்றாங்க, சேவை பண்ணணும்னு வர்றாங்க, சர்வீஸ் பண்ணணும்னு வர்றாங்கன்னா, நான் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன், நான் நேர்மையான சோல்ஜராக சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி தான் இந்த இளைஞர்களோட மனநிலை எப்படி இருக்குது. இல்லை அப்படின்னா இப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே பள்ளியிலேருந்து சொல்லி கொடுத்துருக்கலாம்ல. ஆனால் இப்போ சொல்லிக் கொடுக்க மாணவர்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க. இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் வந்து அவங்களோட எண்ணங்களில் கரெக்டாக இருக்காங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தமிழ்நாடு அரசு முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். யாரையும் குறை சொல்கிறதுக்காண்டி இல்லை, இது வந்து மாணவர்களை யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த எதிர்காலம் அப்படிங்கிறது ஐந்து வருட காலம் அவங்க படிக்க வேண்டியிருக்கு. அஞ்சு முப்பத்தி மூணு வயசுலேருந்து முப்பத்தெட்டு வயசு போயிருச்சு அப்படின்னா அவங்களோட இளமை போயிடும். அதோட பொருளாதார ரீதியாக அவங்க என்ன நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. வில்லேஜில் இப்போது அன்றாடம் மூணு வேளை சாப்பாடு, அது அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கே அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கிற அந்த பட்சத்தில் அதுக்கடுத்து நம்ம வாழ்க்கையெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதையெல்லாம் கணக்கில் கொண்டு முடிவெடுங்க. மாணவர்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. பொறுமையாக இருந்தால் தான் நம்ம அடுத்து போராடுறதுக்குரிய மன வலிமை பெறும். நம்ம முன்னோர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க, சுரேந்திரநாத் பானர்ஜி, சுபாஷ் சந்திர போஸ், இவங்கெல்லாம் நினச்சிக்கோங்க, போராடி பெறுவோம், அது ரொம்ப நல்லதை கொடுக்கும். அதனால் தைரியமாக இருங்க, நெகட்டிவாக தாட் பண்ணாதீங்க. சார் என்ன சார் இவ்வளோ விரக்தியில் இருக்கோம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இப்படி நீங்கள் சொன்னீங்க, இப்படி நினச்சிங்க அப்படின்னா அதை தாங்கிறதுக்குரிய மன வலிமை கிடைக்கும். இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது பேசியிருக்கிறத தப்பாக என்னன்னு தெரியாது, எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் அவ்வளோ பெரிய இது இல்லை. இருந்தாலும் சந்தோஷம். அமைதியாக இருங்க, பார்ப்போம். பிப்ரவரி சாரி ஜனவரி டுவெல் வரைக்கும் பார்த்துட்டு பேசிக்கலாம். Thank you.